savukku shankar அவர் வந்து ஒரு கூகுள், அவர் புலனாய்வு துப்புரவு புலனாய்வு புலியாச்சப்பா, எல்லா இடத்தையும் பார்த்து வந்துருவாரு. எனக்கு இவர் எல்லாமே தெரியும். அவருக்கு வந்து சவுக்கு சங்கர்ல கூகுள்னு வச்சிட சொல்லுங்க, எல்லாமே தெரியும் அவருக்கு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு கிடந்தவருங்க savukku shankar. திமுக அவரை ஏத்துக்கல, ஏன்னா அவரோட கேரக்டர் தெரியும், சஸ்பெண்ட் ஆனவர், போலீஸ் கிளர்க்கு. அவங்க அதான் அவங்க அப்பா வேலை வந்துச்சு, இவரோட திறமையில எல்லாம் ஒன்றும் வேலை வரல. ஜெயலலிதாவோட சாவை பத்தி பச்சையா விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் இருக்கு savukku shankar பேசுனாரு. ஆனா அதே எடப்பாடிக்கு ஆதரவா புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் பேசினார்.
திருச்சி நீதிமன்றத்துல சொல்லும்போது மனம் பாதிக்கப்பட்ட சிறையில வந்து என்னை வச்சிருக்காங்க, அங்க இருந்தா நானும் மனநோய் பாதிப்புக்கு உள்ளாயிருவேன், என்னை வந்து வேறு சிறைக்கு மாத்துங்க கேட்டிருக்காரு.
அவருக்கு இந்த மனநோயெல்லாம் ஆகாது. நல்ல மனநிலையில் இருக்கவனை கொண்டு போய் நீ மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டாதான் நீ மென்டல் ஆவ. ஆல்ரெடி மென்டலா இருக்கவனை கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டா எப்படி மென்டல் ஆக போற? பத்திரிகையாளர் savukku shankar என்ன பத்திரிகையாளர்னு கேட்டவர், எந்த பத்திரிகை வச்சிருக்க? நீ ஏன் உள்ளத்துறையில சஸ்பெண்ட் ஆயிருக்க, உனக்கு எப்படி வந்துச்சு ஜேர்னலிசம்? மந்திரி சரி கொள்ளையடிச்சிட்டாங்க சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொல்ற, நீ எப்படி போய் சம்பாதிச்சப்ப? பொறுக்கிங்களோட எனக்கு சமாதானமே இல்லைங்கிற பச்சை பொறுக்கி நீ தான், உன்னோட இவன் சமாதானம் பேசுவான், நீ தான் பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்க. கஞ்சா குடிச்சிட்டு போதே போட்டுட்டு கல்யாணம் ஆகாம லிவிங் டுகெதர்ல ஒரு பொண்ணு வச்சுக்கிட்டு என்ன அடக்குமுறை, என்ன அடக்குமுறை, அடக்குமுறை முடக்குமுறை நீட்டாது, என்ன அடக்குமுறை, என்ன அடக்குமுறை பண்றாங்க, யார் அடக்குமுறை பண்றாங்க?
ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து டெல்லியில இருந்து வச்சு காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு வர்றாங்க. விமானம் மூலமாவே அழைச்சிட்டு வந்திருக்கலாம். இரண்டு நாட்களாக ரயில்ல கூட்டிட்டு வர வேண்டிய தேவை என்ன சார்?
விமானத்துல கூட்டிட்டு வர்றது கூட்டிட்டு வரணுங்கிறதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, அது போலீஸுக்கு தெரியும். ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல் அப்படின்னா தான் நீங்க சொல்றது நடக்கும். இவங்க யூடியூப்ல பேசுனவங்க தானே, கிடைக்கிறதெல்லாம் அடிச்சு வர முடியும்.
கோவை நீதிமன்றத்துல வந்து savukku shankar வந்து தொடக்கத்துல ஆஜர்படுத்துறதுக்காண்டி கூட்டிட்டு போறாங்க. இங்க உள்ள பெண்கள் வந்து போராடுறாங்க. ஆனா அந்த பெண்களை வந்து தனியார் ஒரு ஊடகம் செய்தி எடுக்கிறாங்க. நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, யாரை எதிர்த்து நீங்க போராட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சவுக்கு சங்கரோட பேரே தெரியாது. அவங்களை தூண்டி விட்டது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் தானே.
அதாவது
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம். savukku shankar அவர்கள் கைது, இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. இனிமே அந்த வழக்கு வந்து எப்படி போகும்?
மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. அவர் எப்படின்னா கஞ்சா வச்சிருக்கிறதுலாம் மன்னிப்பு கிடையாது.
ம்.
சவுக்கு சங்கர்லாம் போய் கஞ்சா சங்கர் ஆகிட்டார் அவரு. அதுக்கு எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்?
ம்.
மன்னிப்பு கேட்க முடியாது. மன்னிப்பு கேட்டது வந்து அந்த அவதூறா பேசுறது போடுறது வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
ம்.
இப்போ எச் ராஜா கூட ஒரு வாட்டி ஹைகோர்ட் அது மயிராவதுன்னு கேட்டார், அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டார்.
ம். ம்.
அது சூழ்நிலை வேற.
ம்.
ஏன்னா அவர் திட்டணுங்கிற இன்டென்ஷன் இல்லை.
ம்.
ஹைகோர்ட் வந்து திட்டணுங்கிற இன்டென்ஷன் கிடையாதுன்னு சொல்லிச்சு கோர்ட்.
ம்.
ஃப்ளோவில் பேசிட்டாருன்னு.
ம்.
ஆனால் இவர் திட்டமிட்டு இது மாதிரி கேமராவுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்து பெண் காவலர்கள்லாம் வந்து ஐஜியோட படுக்கிறாங்க, எஸ்பியோட படுக்கிறாங்க, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் போகிறாங்க அப்படின்னு பேசிட்டு ஒரு ஐஜி கேடல் உள்ள ஒரு பொறுக்கி நாயின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்டால் எப்படி விடுவாங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது போலீஸ் தான், பெண் காவலர்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுபோக மகளிர் ஆணையம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அவர் மேலே.
ம்.
அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து அவர் எப்படி மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்கன்னு எப்படி? அப்போ பேசக்கூட தெரியலையா, நம்ம பேசுறது தப்பாக பேசணும் சரியாக பேசணும் தெரியாமல் பேசுனார் அவர்.
வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் விடலாம் மாட்டாங்க.
இப்ப இந்த ஒரு வழக்கு இல்லாம மற்ற வழக்குகள் போடப்பட்டது வந்து இவர் எப்படியும் வெளியில விடக்கூடாது அப்படிங்கிறது நோக்கமா தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பசங்க முத்துராமலிங்கர் பேசுறது தான் முத்துராமர் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
நீ பேசாம விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பாங்களான்னு கேட்குறேன். நீங்கள் தான் பேசுங்களேன், நீங்கள் தான் ஏ ஒன்று, நான் தான் ஏ டூ.
ம். ம்.
நான் சொல்லல, மாண்புமிகு நீதியரசர் குமரேஷ் சொன்னது.
ம்.
யூடியூப்ல யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்க தான் ஏ ஒன்று, பதில் சொல்கிறோம் ஏ டூ தான் அவர் தான் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால நீங்கள் மாண்புலாம் பேசணும், ஜெயிலுக்கு தான் போகணும். நீங்கள் எப்படி வெளியே இருப்பீங்க? என்ன வேணா பேசலாம், பார்த்துட்டு இருப்பாங்க. முதலமைச்சர் பேசுவீங்க, முதலமைச்சர் ஒய்ஃபை பேசுவீங்க, முதலமைச்சர் பொண்ணை பேசுவீங்க, முதலமைச்சர் மருமகளை பேசுவீங்க. உடனே யோகிதை இருக்கு உங்களை எல்லாம் பேசுறதுக்கு. தனியாக குடிச்சுட்டு ஏதோ ஒன்றும் பேசலாமா? தனியாக முதல் பள்ளிக்கூடத்தில் அங்கே போகிற வரைக்கும் அந்த மாணவிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு.
ம்.
அங்கே போயிட்டு பள்ளிக்கூடத்தில் பணம் வாங்கின பிறகு மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு. அது அந்த ஆதாரில் இருக்கு.
ம்.
நான் என்ன அழுதுகிட்டே பேசணுமா? கிளிசரின் கொடுப்பா, ஒரு டிஷ்யூ பேப்பர் கொடுப்பா, நான் அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறேன். எவ்வளோ நக்கல் உனக்கு. ஒருத்தன் வீட்டில் ஒரு பொண்ணு செத்து இருக்கு, ஒரு குழந்தை ஒரு குழந்தை செத்து இருக்கு, அது எப்படி ஒன்றும் சாகட்டும் நெறியாளரே இறந்துட்டு. நடுநிலை என்பது பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிற்பது தான் நடுநிலை. நடுநிலைன்னா சட்டத்தின்படி நிற்கிறது நடுநிலை இல்லை. எவன் ஒருத்தன் பாதிக்கப்படுறானோ அவன் பக்கம் நிற்கணும். அவ்வளோ பெரிய ஸ்கூலு, அவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனு, அதை எதிர்த்து என்ன பண்ண முடியும்? பெரிய கலவரத்தில் போய் முடிஞ்சுது. அதுக்கு இவர் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அழுதுட்டு பேசணுமா? தினம் தான் சாவறான், தினம் தான் போகிறாங்கிற, அதான் தினம் தான் எல்லாம் ஜெயிலுக்கு போகிறான், தினம் தான் வர்றான். அப்புறம் நீ மட்டும் எதுக்கு கதறா கிடந்து? என்ன கையை உடைச்சிட்டாங்கிற, காலை உடைச்சிட்டாங்கிற, என்னை கொல்ல பார்க்குறாங்கிற. வடிவேலு சொல்லுவார்ல, நீ தான் வீரனாச்சே, சொல்லுதான் சொல்லு சொல்லு சொல்லிதான் பாரு சொல்லுவார்ல ஒரு படத்துல, நீ தான் வீரனாச்சப்பா, புலனாய்வு துப்புரவு புலனாய்வு புலியாச்சப்பா, எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்துடுவார் இவர். இவர் எல்லாமே தெரியும். savukku shankar அவர் வந்து ஒரு கூகுள். அவர் அவருக்கு வந்து சவுக்கு சங்கர்ல கூகுள்னு வச்சுட சொல்லுங்க, எல்லாமே தெரியும் அவருக்கு. அந்த பொண்ணு லவ் பண்ணிச்சான், எது ஸ்ரீமதி. இதெல்லாம் பேச்சா? இதெல்லாம் வந்து ஒரு இது ஒரு இது ஒரு இது ஒரு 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 பண்பான பேச்சான்னு கேட்கறது. அதை பேசுறதுக்கு எனக்கே நாகரிக குறைவா தெரியுது. அவர் பேசுனதை வாங்கி பேச. பெண் காவலர்களை, காவலர்கள் நமக்கு எவ்வளவு போற்றப்பட வேண்டும், அவர்கள் மீது விமர்சனம் இருக்கிறது நெறியாளரே, எனக்கு இருக்கிறது. ஆயிரம் விமர்சனம் இருக்கு காவலர்கள் மீது, காவல்துறையினர் மீது கோபங்கள் இருக்கு, எனக்கு கோபம் இருக்கு. ஆனா அதை வெளிப்படுத்துறதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. நீங்க ஐசோலேட் பண்ணி ஒரு டிபார்ட்மெண்ட் அடிக்கக்கூடாதுல்ல. பெண் காவலர்கள்லாம் இப்படிதான் சபார்டினேட்டை லவ் பண்றாங்க அப்படின்னு பேசக்கூடாதுல்ல. முத்துராமலிங்கர் பேசுறது ஒரு வழக்கு. பசும் முத்துராமலிங்கர் தேசிய சுதந்திர போராட்ட தியாகி, கல்யாணம் பண்ணிக்காதவர், ஒரு கெட்ட பழக்கம் இல்லாதவர், திருநீரை மட்டுமே கடைசி வரையும் சொத்தா சுமந்தவர், கோடீஸ்வரன். அவர் பேச்சு பேர் சொல்றதுக்கு ஒரு யோகிதை இருக்கா?
ஒரு ஹூண்டாய் வென்யூ கார், ஒரு Crysta car, Crysta car R T O மிரட்டி வாங்கினது. அவர் கூட இருந்த பிரதீப் தானே சொல்றாப்புல, நான் சொல்லலை, என் மேல எந்த வழக்கும் போட முடியாது, நான் சொல்லலை எதையும், பிரதீப் தான் சொல்றான் அது ஒரு ஆர்டிஓ மிரட்டி வாங்கினதுன்னு. இது போக ஒரு பிஎம்டபிள்யூ கார் மூன்றரை கோடி ரூபாய்க்கு ஆசை நாயகி ஆங்கர் வீடு டி நகர்ல, டி நகர் சிவாஜி தெருவில் வீடெல்லாம் இருக்கு, வாங்கி கொடுத்துருக்காரு. அது அந்த மாலதி பேர்ல தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு டாக்குமெண்ட்,
இவர் வாங்கி கொடுத்திருக்காரு.
இவர் வாங்கி கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல. மாரிதாஸோட இணையதளம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க, இல்லை டாக்குமெண்ட்லாம் வெளியிட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஏது உனக்கு காசு? நீ ஒரு சஸ்பெண்ட் ஆனவன், வாய்ஸ் ஆஃப் சவுக்கு, அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம், பதினஞ்சு லட்ச ரூபா மாதம் சம்பளம் போடுறாரு. எப்படி ஒரு சம்பளம், எங்க இருந்து ஒரு காசு? இந்த கட்சிக்கிட்ட காசை வாங்கிட்டு அந்த கட்சி திட்டுறது. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு கிடந்தவருங்க savukku shankar. திமுக அவரை ஏற்றுக்கலை, ஏன்னா இவரோட கேரக்டர் தெரியும், சஸ்பெண்ட் ஆனவர், போலீஸ் கிளர்க்கு. அவங்க அதான் அவங்க அப்பா வேலை வந்துச்சு, இவரோட திறமையிலலாம் ஒன்றும் வேலை வரல, அது தான் வெளியே வத்துனது. அப்புறம் ஏடிஎம்கேக்கு போய் காசை வாங்கிட்டு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமியை கிழி கிழி கிழிச்ச வீடியோலாம் இருக்கு. ஜெயலலிதாவோட சாவை பற்றி பச்சையா விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் இருக்கு savukku shankar பேசுனது. ஆனால் அதே எடப்பாடிக்கு ஆதரவா புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் பேசினார்.
ஜெயலலிதாவே திட்டி விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்போ அதிமுக வந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
இப்போ நடக்கிறது ஒன்றும் ஜெயலலிதா அதிமுக இல்லை, இல்லை இந்த எடப்பாடி அதிமுக, அது பன்னீர்செல்வம் அதிமுக அது தனியாக இருக்கு, சசிகலா அதிமுக அது தனியாக இருக்கு, டிடிவி தினகரன் அதிமுக அது தனியாக இருக்கு, எஸ்பி வேலுமணியோட அதிமுக தனியாக இருக்கு, செங்கோட்டையனோட அதிமுக தனியாக இருக்கு. அதிமுகக்குள்ள பல குழுக்கள் இருக்குல்ல. அவரு தனக்கு ஆதரவாக பேசினா வாங்கிட்டாரு. ஏங்க குஜராத்தோட மோடியா தமிழ்நாட்டோட லேடியாருன்னு கேட்டாங்க, அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. எடப்பாடி நாலரை வருஷம் ஓட்டிருக்காருல்ல. அண்ணாமலை யாரு? அண்ணாமலை ஒரே வருஷத்துல இருபதாயிரம் புக்கு எப்படி போட்டால் பால்லாம் அப்படி போடணும். சும்மா அரைகுறை பொய்யெல்லாம் சொல்றதுக்கு பிடிக்காது அண்ணாமலைக்கு. எதுக்கு சும்மா சொல்லிட்டு அதையும் விமர்சனம் தான் பண்ண போறானுவான். சொல்ற பொய்யை பெருசா சொல்லுவோமே. இமயமலையில போயிட ஒரு கல்லை தூக்கிட்டு வந்தேன்னு சொன்னா எங்க இமயமலை போனார் இவர்? இங்கதான் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, இமயமலை போனாங்கிற கிண்டல் பண்ண போற. இமயமலையே தூக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்ல சொல்லி வச்சா என்ன இருக்கு? நான் பரங்கி மலை பக்கத்துல போட்டு மறைச்சு வச்சிருக்கேன் இமயமலையை, நாளைக்கெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்னா புழுறாண்டா இவன் அப்படி சொல்லுவீங்கல்ல. அதே மாதிரி தான் அண்ணாமலை. எதுக்கு ம மைல்டா சொல்லிட்டு ஒரே பொய்யா பெரும் பொய்யா போட்டுற வேண்டியது தானே. வெறும் பொய்யா சொல்றதுல இது ஒரு பொய், அள்ளி கலை போட்டு போயிட்டே இருக்கிறது தானே.
இப்போ savukku shankar Trichy நீதிமன்றத்துல சொல்லும்போது என்னை வந்து கோவை சிறையில வந்து போதைப் பொருளால் மனம் பாதிக்கப்பட்ட சிறையில வந்து என்னை வச்சிருக்காங்க, அங்க இருந்தா நானும் மனநோய் பாதிப்புக்கு உள்ளாயிருவேன், என்னை வந்து வேறு சிறைக்கு மாத்துங்க, திருச்சிக்கு மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை அவருக்கு இந்த மனநோயெல்லாம் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு மென்டல் தானே.
நல்ல மனநிலையில் இருக்கவனை கொண்டு போய் நீ மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டாதான் நீ மென்டல் ஆவ. ஆல்ரெடி மென்டலாக இருக்கவனை கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டால் எப்படி மென்டல் ஆக போற? அதுவே தப்பு தானே. நல்ல நார்மல் ஹைக்கூல இருக்கவனை கொண்டு போய் சைக்காலஜி பேஷண்ட்டோட ரூமில் போட்டீங்கன்னா அவன் சைக்காலஜி பேஷண்ட் ஆகிடுவான். ஆல்ரெடி அவன் சைக்காலஜி பேஷண்ட் தானே. கஞ்சாவை குடிச்சு விட்டு தெக்கும் தெரியாமல் வடக்கும் தெரியாமல் வாய்க்கு வந்ததை பேசி என்னென்ன பேச்சு. ஆ அவரை கடந்த கால வீடியோக்களெல்லாம் கடந்து பாருங்க.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆளும் அரசை வந்து விமர்சிக்கிறது, கேள்வி கேட்கறது வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லி பொதுவா ஊடகங்கள் எல்லாம் சொல்றாங்க.
ஆளும் அரசு யாரு கேள்வி கேட்கல? எடப்பாடி பழனிசாமி கூட தான் கேள்வி கேட்கிறாரு. அவர் ஒண்ணு மாதிரி பேசிட்டு இருக்காரா? ஆளும் அரசை விமர்சித்ததுக்கு ஒரே ஒரு எஃப்ஐஆர் கூட நான் போடலை. ஒரே ஒரு எஃப்ஐஆர் போடல, தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் மக்கள் உளர புரியாம குழப்பி விடுறாங்க மக்களை போய். ஆளும் அரசை விமர்சித்து எந்த எஃப்ஐஆரும் போடல. பெண் காவலர் திட்டினியா? திட்டினேன். அதுக்கு போலீஸ் போணுச்சு. வண்டியில் கஞ்சா வச்சிருந்தியா? வச்சிருந்தேன். உன் வீட்டுக்கு வந்தாங்களா? வீட்டில் கஞ்சா இருந்தா கஞ்சா இருந்துச்சு. இருந்துச்சு இல்லை. ஏது உனக்கு வீடு? ரெண்டு வருஷத்துல எப்படி கிட்டத்தட்ட காரு ஒரு கோடி ரூபா, வீடு மூன்றரை கோடி, இந்த வீடு பத்து கோடி ரூபாய்க்கு எப்படி சொத்து வந்துச்சு ரெண்டு வருஷத்துக்குள்ள? நீங்கள் சம்பாரிச்சு தான் காட்டுங்களேன் எனக்கு. ரெண்டு கோ ரெண்டு கோடி ரூபா சம்பாரிச்சு காட்டுங்க. பத்து கோடி ரூபா வேண்டாம், ரெண்டு கோடி சம்பாரிச்சு காட்டுங்க ரெண்டு வருடத்துல பார்ப்போம். முடியுமா? உங்கள் சேனலை வச்சு எத்தனை ஸ்டீம் மீடியாவே சேல்ஸுக்கு இருக்குது சென்னையில். ஸ்டீம் சேட்டலைட் மீடியா இருக்குல்ல, சொல்லுவோம். நாலு அஞ்சு சேனல் எனக்கு தெரிஞ்ச சேனல் சேல் சேல்ஸில் இருக்குது. எடுத்துக்க ஆள் இல்லை. நீங்கள் எப்படி ஒரு யூடியூப் வச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய சோர்ஸ் பண்ணீங்க? ஏது உங்களுக்கு காசு? ஃபீலிக்ஸுக்கு ஏது மவுண்ட் ரோட்டில் ஏது சொந்த ஆஃபீஸ் எப்படி வந்துச்சு சொல்லுங்கள்? எப்படி வந்துச்சு? ரெட்ஃபிக்ஸு
அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டாயிரத்தி இவரும் தான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வச்சிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. சம்பாதிச்சிட்டாரா? இல்லை இல்லை. ஏது காசு? யாரை பிளாக்மெயில் பண்ணுறீங்க? பண்ணுறது பூரா பிளாக்மெயில் ஜேர்னலிசம். என்ன சவுக்கு கேட்டால் பத்திரிக்கையாளர்னு போடுறாங்களே, என்ன பத்திரிக்கை வச்சிருக்காரு அவர் சொல்லுங்க? பத்திரிகையாளருங்கிறாங்க. பத்திரிகையாளர் savukku shankar என்ன பத்திரிகையாளர்னு கேட்டார். எந்த பத்திரிக்கை வச்சிருக்காரு சொல்லுங்க தெரியுமா? அப்புறம் எப்படி பத்திரிகையாளருங்கிறீங்க? சஸ்பெண்ட் ஆன கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஓகேயா? பிழைப்பூதியம் வாங்குற சஸ்பெண்ட் ஆனவன், அதோட பிடிச்சேங்க. பத்திரிகையாளருங்கிறாங்க, ஊடகவியாளருங்கிறாங்க, இன்டர் என்னது இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம். நீ யாருப்பா ஜேர்னலிஸ்ட்டுக்கு? நீ யார் முதல்ல? நீ ஏன் உள்ளத்துறையில் சஸ்பெண்ட் ஆயிருக்க? இந்த ஜேர்னலிசம்னா உனக்கு எப்படி வந்துச்சு ஜேர்னலிசம்லாம்?
எதன் காரணமா சார் சஸ்பெண்ட் ஆனாரு அப்படிங்கிற மாதிரி?
அரசு ரகசியங்களை வித்தது, அரசு கோப்புகளை வித்தது. பார்த்துங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு. இன்னும் அவனை புனிதர் போல அப்படியே தூக்கிட்டு திரிறாங்க எல்லாரும் ஆளாளுக்கு. savukku shankar, savukku shankar, என்ன savukku shankar, what savukku Shankar? புத்தர் கேட்டார், என்ன சவுக்கு சங்கர்னா என்ன? அது நான் சின்ன வயசுல இப்படி வாய வச்சுக்குவாரு, இப்படி தடவைனா பொய் சொல்ல போறான்னு அர்த்தம். நமக்கு அப்போ தெரியல இவரை பற்றியெல்லாம். அதான் ஒன்று ஒன்றா தெரியுது. கன்னியாகுமரி ஸ்கூலில் காசு வாங்கிட்டு பேசுறது, இன்னொரு சென்சிட்டிவான விஷயத்துல அவர் அதே மாதிரி பேசினார். ராம்குமாரோட மரணம் சிறையில், அதுக்கு பேசினாரு. ஸ்டெர்லைட்ல போலீஸ் எல்லாம் பேரல் நோக்கி தான் சுட்டாங்களாம், மக்களாக தான் உள்ள பூந்துக்கிட்டாங்கன்னு சொல்றான். இது நார்மலான ஹைக்கூல மாதிரி பேசுவானா? துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு பேர் செத்துட்டாங்க. எடப்பாடி நடத்தின துப்பாக்கி சூடு காக்கா குருவி சுட சுட்டா, சாரி மன்னிக்கணும், காக்கா குருவி சுட முடியாது நம்ம நாட்டில், அஃபென்ஸ், சட்டவிரோதம் ஒன்று, குருவிக்காரன் கூட அடிக்க முடியாது, இப்போ மாறிட்டு லாவெல்லாம். ஆனால் பதிமூணு பேரை சுட்டுப்புட்டு அதுக்கு சொல்றாரு, அது துப்பாக்கி சூடு பேரல நோக்கி நடத்துனாங்க, மக்கள் போய் உள்ள பூந்துட்டாங்கன்னு சொல்றாரு. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு இது. பணம் வாங்கிக்கிட்டு அவன் பொண்டாட்டி வச்சிருக்கான், இவன் பொண்டாட்டி வச்சிருக்கான், அவளுக்கு அவன் அங்கே வீடு வாங்கி கொடுத்துருக்கான், அவர் அந்த மந்திரி அங்கே வீடு வாங்கியிருக்காரு, இந்த மந்திரி துபாயில் வீடு வாங்கியிருக்காரு, அந்த காதலிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பேச்சான்னு கேட்குற. நீ வாங்கி கொடுத்துருக்கிய ஆசி நாய்க்கு, இதுக்கு என்ன சொல்றது? நீ வாங்கி கொடுத்துருக்கீல்ல இப்ப, இதுக்கு என்ன சொல்றது? மந்திரி சரி கொள்ளை அடிச்சிட்டாங்க சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொல்ற, நீ எப்படிப்பா சம்பாதிச்ச? இப்ப ஒரு சமாதானம் பேசுனாங்களா? இந்த பொறுக்கிங்களோட எனக்கு சமாதானமே இல்லைங்கிற. பச்சை பொறுக்கி நீ தான், உன்னோட அவன் சமாதானம் பேசுவான்? நீ தான் பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்க. கஞ்சா குடிச்சிட்டு போதையை போட்டுட்டு கல்யாணம் ஆகாம லிவிங் டுகெதர்ல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அது ஒரு ஊட்டை வாங்கி கொடுத்துட்டு நீ தான் டைவர்ஸ் ஆகி நடுத்தரில் நிற்கிற, நீ தான் நிற்கிற, நீ தான் பொறுக்கி. உன்னோட தான் அடுத்தவன் பேசக்கூடாது. உன்னை சேர்ந்தவங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்களா? இப்போ எது கோர்ட்டு கோர்ட்டா போய் மன்னிப்பு கேட்குற நீ? இதான் புலியாச்சே, எதுக்கு மன்னிப்பு கேட்குற? தான் செய்தது தவறுனா தானே மன்னிப்பு கேட்கணும். கடைசி வரையும் ஒரே ஒரு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்காதவர் பழனி பாபா. பழனி பாபா எந்த நீதிமன்றத்திலும் மன்னிப்பு கேட்க முடியாது. அவர் போராளியா நீ போராளியா? மன்னிக்கணும், பழனி பாபாவோட இப்படிலாம் கம்பேரே பண்ணக்கூடாது. பழனி பாபாவுக்கு ட்ரக் ஹேபிட்டே கிடையாது, போதை பழக்க வழக்கமே பழனி பாபா கிடையாது. கோடீஸ்வரன், பிரதி கோடீஸ்வரன், கோடியிலே புரண்ட புள்ள, தங்கத்தட்டில் சாப்பிட்ட புள்ள பழனி பாபா. ஒரு நாற்பத்தெட்டு வயசுல மௌத்தாவுறாரு, கொலை செய்யப்படுறார், படுகொலை செய்யப்படுறாரு. இவ்வளவு மாதிரி ஃப்ராடு ஜேர்னலிசம் பண்றாரு அவரு.
இப்போ இவர்கிட்ட வந்து இப்போ savukku shankar உட்கார வச்சு கேள்வி கேட்டதுக்காக ஒரு ஊடகவியலாளர் மீது வந்து வழக்கு போடுறங்கிறது அது என்ன மாதிரியான அணுகுமுறை சார்?
அவர் எப்பேற்பட்ட மனுஷன்.
ஏன்னா அவர் வந்து காவல்துறை கூட்டிட்டு போகும்போது அவர் வந்து ஊடகவியலாளர்கள் செய்தியாளர்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வந்து செய்தியாளர்களை வந்து அச்சுறுத்துற மாதிரியான விடயங்கள்.
எனக்கு நடந்து உங்களுக்கு நடக்கணும்னா நானும் சொந்தமாக ஆஃபீஸ் எல்லாம் வாங்கிட்டேன் மவுண்ட் ரோட்ல, உங்களுக்கும் வாங்கலான்ங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுதான் அர்த்தம். என்ன மாதிரி ஜேர்னலிசம் பண்ணுங்க, எனக்கு நடந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு சொந்த ஆஃபீஸ் எல்லாம் கிடைக்கும், அஞ்சு கோடி பத்து கோடியிலங்கிற மாதிரியே இருக்கும். அப்படிதான் எடுத்துக்கணும்.
Court is very clear. குற்றம் செய்தவனோட குற்றம் செய்ய தூண்டியவனுக்கே இங்கே அதிக தண்டனை. கொலை செய்தவனோட கொலை செய்ய தூண்டுறான் பாருங்க, உங்களை ஃபயரிங் பண்ணி விட்றான்ல, அவனுக்கு தான் அதிக தண்டனை. Because you are a trigger. நீ இழுக்கிற, நான் அடிப்படுறேன். நீங்கள் கேட்குற கேள்வி தான் நான் பதில் சொல்கிறேன். என்னை ட்ரிகர் பண்ணி கேட்டு நீங்கள் நான் தப்பாக பேசுகிறேன்னா நீங்கள் அதை கண்டிக்கணும். நீங்கள் என்னோட வயசில் சின்னவன் தான், ஆனால் நீங்கள் என்னை கண்டிக்கணும். சார் அப்படி பேசாதீங்க, இதை நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது அப்படி நீங்கள் சொல்கிற தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இருந்தால் தான் நீங்கள் அங்கே உட்காரணும். அது எனக்கு இல்லை சார், நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்கன்னா நீங்கள் அங்கே உட்காரவே வேண்டியதில்லை. சிங்கிள் கேமரா போதும், நான் மட்டும் பேசிட்டு போயிட்டு இருக்கேன். நீங்கள் எதுக்கு உட்காந்துருக்கீங்க? கேள்வி கேட்கவும் என்னை வழி நடத்தவும் தான் நீங்கள் இருக்கீங்க. You are anchor. அதுக்கு தான் ஆங்கர்னு வச்சான். வெறும் ஆங்கர் இல்லை, ஆங்கர் எதுக்கு வச்சான்? நீங்கள் தான் என்னை கட்டுப்படுத்தி இழுத்துட்டு போகணும். எப்படி கப்பலில் நம்ம போடுற ஆங்கரை நங்கூரம், அந்த மாதிரி நீங்கள் என்னை ஸ்டடி பண்ணி இழுத்துட்டு போகணும். இல்லைன்னா கப்பல் போன வாட்டத்தில் போயிட்டு இருக்கோம்.
இல்ல, இப்போ அவர் வந்து கேள்வி கேட்டதுக்காக அவர் மீது நடவடிக்கை எடுத்தா சரி அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம். ஆனா வீடுகள்ல போய் சோதனை பண்றது, இப்போ நேற்று வந்து அவரோட சொந்த ஊர்ல போய் சோதனை பண்ணியிருக்காங்க.
திருவாரூர்ல
ஆமா, அதெல்லாம் வந்து எதுக்கு சார் அவ்வளவுக்கு ஒரு அச்சுறுத்தலையோ ஒரு அடக்குமுறையை ஏவ வேண்டிய தேவை என்ன?
ஏன்னா இவரோட கோவை வச்சு கஞ்சாலாம் வச்சிருக்காரு. வந்துட்டு எல்லா இடத்துலையும் என்ன அடக்குமுறை, என்ன அடக்குமுறை, அடக்குமுறை முடக்குமுறை நீட்டாது. என்ன அடக்குமுறை, என்ன அடக்குமுறை பண்றாங்க, யார் அடக்குமுறை பண்றாங்க? அடக்குமுறை என்ன எழுதி சீல் வச்சு இழுத்து சாத்திட்டு போயிருப்பாங்க எல்லாத்தையும். அடக்குமுறையா மூணு வருஷமா பேசியிருக்க முடியாது ஒரு டிஎம்கே இருந்து. டிஎம்கே அடக்குமுறை பண்ண நினைச்சா மூணு நிமிஷம் கூட பேச முடியாது தெரிஞ்சுங்க. அரசாங்கம் இருக்குங்க, நீங்கள் நானும் பேசுனா நமக்கு தான் கேட்கும். ஆனால் அரசாங்கம் பேசுனா உலகத்துக்கு கேட்கும். எவ்வளோ பேச்சு பேசியிருக்காரு சொல்லுங்க. வீட்டில் அரசியல்லே சம்மந்தம் இல்லாதவங்க மருமகனை பேசுறது, மகளை பேசுறது, இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்? அரசாங்கம் இவரை கண்டுகொள்ளவே இல்லை. இவெல்லாம் ஒரு ஆளாச்சு, தூக்கி போட்டு வேலையை பாருன்னு போயிட்டு. இல்லைன்னா பேசியே இருக்க முடியாது savukku shankarலாம். இவ்வளோ நாளைக்கு வேலையே கிடையாது, எப்பயோ சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுருப்பாங்க. savukku shankar மூணு வருஷமா என்னென்ன பேச்சு பேசியிருக்காரு வலைவலியை பார்க்குறீங்களா? அங்கே வாட்சி வச்சிருக்காங்க, இங்கே இதை வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்காங்க, இப்படியாதான் அவரோட பேச்சு பூரா இருந்துச்சு. அரசாங்கம் அதை கண்டுக்கவே இல்லையே. இது பெண் காவலர்கள் இது பண்ணதுக்காக வழக்கு போட்டிருக்கு. நாளைக்கே கொண்டு போய் நீங்கள் ஒரு வழக்கு கொடுத்தாலும் வழக்கு பதிவு பண்ண தயாராக இருக்காங்க காவல்துறை. நான் அவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்காரு.
ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து டெல்லியிலேருந்து வச்சு கைது, காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு வர்றாங்க. விமானம் மூலமாவே அழைச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனா இரண்டு நாட்களாக ரயில்ல கூட்டிட்டு வர வேண்டிய தேவை என்ன சார்? உடனடியா
விமானத்தை கூட்டிகிட்டு வர்றது கூட்டிகிட்டு வரணுங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, அது போலீஸுக்கு தெரியும். அதுக்குன்னு பட்டா இருக்குது, பட்டா புக்கு, அதுக்குன்னு பட்டா புக்கு இருக்குது. எஸ்கார்டு போகிறாங்கல்ல, அதுக்குன்னு படி இருக்குது, படி ட்ராவல் அலோன்ஸ் அது இருக்குது. அதுபடி தான் கூட்டிகிட்டு வர முடியும், அதுபடி தான் கூட்டிகிட்டு வர முடியும். பெரிய அக்யூஸ்டு, ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் அப்படின்னா தான் நீங்கள் சொல்கிறது நடக்கும். இவங்க யூடியூப்பில் பேசினவங்க தானே, கிடைக்கிறதெல்லாம் அடிச்சு வர முடியும். எதில் படிக்க இப்போ க கையெழுத்து வாங்கியிருக்காங்களோ அதெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியும். விமானத்தில் கூட்டிகிட்டு வரவங்களுக்கு இதில் ஒன்றும் ஒர்த்து கிடையாது, ஒன்றும் கிடையாது. இல்லை, அது ட்ரெயின் தான் ஆக்சிஸ் அழைச்சிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். விமானத்தில் கூட்டிகிட்டு வர வரைக்கும் என்ன பெரிய பெரிய அக்யூஸ்ட் அவங்களாம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இரண்டு நாட்களாக ஒரு செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. சைபர் கிரைம்ல இருந்து இந்த savukku shankar குறித்த தகவல் வந்து யாருமே வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சோசியல் மீடியாவெல்லாம் வந்து மிரட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. இது உண்மையா பொய்யா?
இது பொய். சோசியல் மீடியா மிரட்டக்கூடாதுன்னு தான், மீடியாவை மிரட்டக்கூடாதுன்னு தான் சோசியல் மீடியா வந்துச்சு. அப்படிலாம் ஒரு தகவல்லாம் எங்கேயும் வரல. savukku shankar பற்றி உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்குது, அவன் நல்லவன் இருக்குன்னா தூக்கி நல்லா காவடி எடுங்க, உங்களை யாரும் மறைக்கலையே. savukku shankar காவடி எடுக்க தமிழ்நாட்டில் ஆள் கிடையாது. ஏன்னா அவன் செஞ்சது பக்கா அயோக்கியத்தனம்னு எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. ரைட்டா? அரசாங்கத்தையும் குறை சொல்ல முடியல, ஏன்னா அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. காவலர்களை, பெண் காவலர்களை மிக தரக்குறைவாக பேசியது தப்பு. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இங்கே பச்சை குத்திருக்காங்கன்னு சொன்னதெல்லாம் மிக மோசமானது. ஏன்னா இப்போதான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரில் வேலைக்கு வர்றாங்க, அதில் பற்றி பேசுறது மிக தவறானது. மேலும் அவர் அடுத்தடுத்து ஸ்ரீமதி விஷயமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டு இது மாதிரி எல்லாத்த பற்றி பேசினது எல்லாமே க பொது அமைதி குந்தகம் விளைவிக்கிறது. அதனால அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரிலாம் இல்லை.
கோவை நீதிமன்றத்துல வந்து savukku shankar வந்து தொடக்கத்துல அவங்க ஆஜர்படுத்துறதுக்காண்டி கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிக்கிட்டு போகும்போது அங்க உள்ள பெண்கள் வந்து போராடுறாங்க. ஆனா அந்த பெண்களை வந்து தனியார் ஒரு ஊடகம் செய்தி எடுக்கிறாங்க. நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, யாரை எதிர்த்து நீங்க போராட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு அவங்க savukku shankar பேரே தெரியாது. அவங்களை தூண்டி விட்டது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் தானே.
அதாவது அரசியல் பின்னணினா இன்னும் வந்து அரசியலே ஆரம்பிக்கல. அதில் இன்னும் கோர்ட்டுக்கெல்லாம் நிம்மதியாக வந்து போக முடியாது, பிரச்சனை பெருசாக தான் வரும். அங்கே உள்ள பெண்களை அவங்க யாருக்கு ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒருத்தன் திட்டான், அவ்வளவுதான் அவங்க மைண்டில் இருக்கும். அவன் பேர் சவுக்கு சங்கரா இல்லை தோப்பு சங்கரா இல்லை
இல்ல அவங்க யாரு யாருக்காக வந்திருக்கோன்னு கூட அவங்களுக்கு தெரியல.
அது தெரியாது.
கூப்பிட்டாங்க வந்தோம் அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்றாங்க இல்லையா?
சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் ஒன்றும் அரசியல்லாம் யாரும் ட்ரிகர்லாம் பண்ணி விடல. அரசியலுக்கு இதுக்கு நேரமும் இல்லை. இப்போ எம்பி எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, இன்னமும் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாட்டுலேருந்து நாடு இன்னும் வெளில வரல. அது இப்போதைக்கு தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டிலான செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால இதில் ஒன்றும் அரசியல் பண்ணுறதுலாம் ஒன்றும் வேலை கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பயந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தத்தகிடத தகிடத தகிடதித்தோ.